கடலூரில் சாலை பாதுகாப்பு மன்றம் தொடக்க விழா. கடலூர் தூய வளவனார் கலை மற்றும் அறிவியல் தன்னாட்சி கல்லூரியில் சாலை பாதுகாப்பு மன்றம் தொடக்க விழா நடைபெற்றது. இவ்விழா கல்லூரி செயலர் தந்தை அருட்திரு சுவாமிநாதன் அடிகள் அனுமதியோடும் ஆசீர்வாதத்தோடும் கல்லூரி முதல்வர் முனைவர் அருமை செல்வம் தலைமையில் கல்லூரி முதன்மை துணை முதல்வர், கணித துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் ஜே ஜோன் ஆரோக்கியராஜ் மற்றும் வேதியியல் துறை பேராசிரியர், விளையாட்டு மற்றும் ஊடகத்துறை இயக்குனர் அருட்தந்தை முனைவர் சார்லஸ் எடிசன் முன்னிலையில் விழா தொடங்கியது. கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு சிறப்புரையாற்றினார். துணை காவல் கண்காணிப்பாளர் சரவணகுமார் பங்கேற்று சிறப்பித்தார். ஆங்கிலத்துறை பேராசிரியர்கள் மலையரசன், லெனின் மற்றும் பிற துறை தலைவர்கள், துறை பேராசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். சாலை பாதுகாப்பு மன்ற ஒருங்கிணைப்பாளர்கள் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ஆ. ஜான்போஸ்கோ மற்றும் கணிதத்துறை பேராசிரியர் முனைவர் பத்மபிரியா இருவரும் வரவேற்புரை மற்றும் நன்றியுரை கூற, விழாவில் ரோட் சேப்டி உறுப்பினர்கள் மற்றும் பிற துணை மாணவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் நாட்டு பண்பாட்டு விழா இனிதே நிறைவுற்றது.
இது நாங்கள் எல்லா கல்லூரி பள்ளிகளிலையும் சொல்கிறது. ஆனால் நான் இங்கே வந்து ஆறு மாத காலம் ஆகிறது. முதன் முதலாக ஒரு கல்லூரியில் இந்த ரோடு சேஃப்டி கிளப் ஆரம்பிப்பது இந்த கல்லூரியில் தான்.